அஸ்ஸலாமு அலைக்கும், hope you all are doing good. So இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ ஒன்றில் உங்கள் எல்லாரையுமே சந்திக்கிறதுல ரொம்பவுமே சந்தோஷம். டீ கடையில் வாங்கி குடிக்கிற மாதிரி சூப்பரான ஒரு டீ 5 நிமிஷத்தில் எப்படி அசால்ட்டாக செய்யலாம்னு பார்த்துடலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோவில் பார்க்குற இந்த கப்பால் 2 கப் டீ தான் இன்றைக்கி செய்ய போகிறோம். அதுக்காக வேண்டி இந்த கப்பில் 1.5 கப் அளவுக்கு தண்ணி சேர்க்க போகிறேன். எப்பவுமே நம்ம டீ செய்கிறதா இருந்தால் எந்த கப்பில் குடிக்க போகிறோமோ அந்த கப் அளவுப்படியே நம்ம தண்ணியும் பாலும் சேர்த்துட்டோம் அப்படின்னா நம்ம செய்ய போகிற டீயோட டேஸ்ட் வந்து சொல்லவே தேவையில்ல, அட்டகாசமாக இருக்கும். ஸோ இது மாதிரி தண்ணியை சேர்த்துட்டு ஸ்டவ்வை ஆன் பண்ணி விட்டுடுங்க. அது வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த டீக்கு சின்னதாக இஞ்சியும் ஏலக்காவும் சேர்த்துக்கலாம். ரொம்ப அதிகமாக நம்ம டீக்கு இஞ்சி சேர்த்துட்டோம் அப்படின்னா அதோட டேஸ்ட் வந்து சம்டைம் கொஞ்சம் டீ கடையில் வாங்கி குடிக்கிறத விடையும் வித்தியாசமாக இருக்கும். அதே மாதிரி சில நேரங்களில் பால் தெரிஞ்சு போகிறதுக்கும் நிறைய சான்ஸ் இருக்குது. ஸோ நீங்கள் இஞ்சி இடிக்கும் போது ரொம்ப பட்டை, அதாவது நைஸாக இடிச்சிடாமல் இது மாதிரி துண்டு துண்டாக இருக்கிற மாதிரி இடித்து எடுத்துக்கொள்ளுங்க. அது கூடவே வாசனைக்காகவும் ஒரு வித்தியாசமான ஃப்ளேவருக்காகவும் ஏலக்காய் 3 இல்லாட்டி 4 சேர்த்துக்கொள்ளுங்க. பொதுவாக மசாலா டீலெலாம் பார்த்தீங்கன்னா ஏலக்காய் இல்லாமல் டீ செய்யவே மாட்டாங்க. இது மாதிரி இஞ்சி ஏலக்காய் சேர்த்து டீ ஊற்றும் போது வீடே மணக்கிற அளவுக்கு டீட வாசம் சூப்பராக இருக்கும். ஸோ நம்ம இஞ்சியையும் ஏலக்காவையும் வீடியோவில் பார்க்குற மாதிரியே நல்லாவே தட்டி எடுத்துக்கொள்ளுங்க. முக்கியமாக ஏலக்காயோட சீட்ஸ் நல்லாவே தட்டுற அளவுக்கு இடித்து எடுத்துட்டீங்க அப்படின்னா டீட ஃப்ளேவர் வந்து இன்னும் அதிகமாக நமக்கு கிடைக்கும். சில நேரங்களில் நமக்கு இந்த மாதிரி இஞ்சி ஏலக்காய்லாம் போடாமல் சும்மா ஒரு டீ குடிக்கணும்னு தோன்ற நேரம் இந்த இஞ்சி ஏலக்காவை நீங்கள் ஸ்கிப் பண்ணிட்டு கூட இதே மெத்தடில் டீ செஞ்சுக்கலாம். ஸோ தண்ணி லேசாக கொதிச்சுட்டு வரும்போது நாம் தட்டி வச்சிருக்கிற இஞ்சி ஏலக்காய் ரெண்டையுமே சேர்த்து லேசாக மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. அடுத்ததாக டீக்கு முக்கியமான அம்சம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா டீ பவுடர். இந்த டீ பவுடர் வாங்கும்போது கட்டாயமாக நல்ல சாயம் வரக்கூடிய டீ பவுடராக பார்த்து வாங்கிக்கொள்ளுங்க. அதே மாதிரி வித்தியாசமான வாசம் எதுவும் இல்லாத மாதிரி நல்ல டீ பவுடராக, அதாவது நல்ல குவாலிட்டியான டீ பவுடராக வாங்கினீங்கன்னா நீங்கள் செய்ய போகிற டீ எப்போவுமே அட்டகாசமாக இருக்கும். ஸோ நான் இன்றைக்கி 2 கப் டீக்கு சரியாக 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேயிலை சேர்த்திருக்கிறேன். இந்த தேயிலை சேர்த்ததுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா நம்ம ஆல்ரெடி 1.5 கப் தண்ணி சேர்த்துருந்தோம் இல்லையா, இந்த தேயிலை நல்லா வெந்து 1 கப் அளவு தண்ணி வார அளவுக்கு வேக வச்சு எடுத்துக்கொள்ளுங்க. அப்போ சாயம் எல்லாமே நல்லா ரிலீஸ் ஆகி இருக்கும். அடுத்ததாக இதுக்கு நாம் பால் சேர்க்கணும். பால் சேர்க்கறதுக்காக நம்ம எந்த கப்பில் டீ செய்ய போகிறோமோ அதே கப்பில் 2 கப் அளவுக்கு பால் சேர்த்து லேசாக கொதிக்க வச்சு எடுத்திருக்கிறேன். நீங்கள் ஃப்ரெஷ் மில்கை, அதாவது ஃப்ரிட்ஜில் இருக்கிற மில்கை வந்து உடனே கொதிக்கிற தண்ணியில் மிக்ஸ் பண்ணாமல் இது மாதிரி வேறே ஒரு பாத்திரத்தில் 2 தரம் நல்லாவே பொங்கி வார அளவுக்கு சூடு பண்ணி எடுத்துட்டு அந்த பாலை இந்த டீயோடு மிக்ஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா நம்ம செய்ய போகிற டீயில் எந்த ஒரு வித்தியாசமான வாசமும் இல்லாமல் வித்தியாசமான டேஸ்ட் எதுவும் இல்லாமல் எக்ஸாக்டாக கடையில் கிடைக்கிற அதே டேஸ்ட்டில் நமக்கு டீ செய்யக்கூடியதாக இருக்கும்.
பால் சேர்த்ததுக்கு அப்புறமா நல்லாவே இது மாதிரி ஸ்பூனால் மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. நம்ம சேர்த்திருக்கிற பால் நல்லாவே மெது மெதுவாக கொதிச்சு வரணும். முடிஞ்ச வரைக்கும் ஸ்டவ்வை மீடியம் அப்படி இல்லாட்டி லோ ஃப்ளேமில் வச்சுக்கொள்ளுங்க. எந்த அளவுக்கு லோ ஃப்ளேமில் வச்சு இந்த டீ செய்கிறீங்களோ அந்த அளவுக்கு நம்ம சேர்த்திருக்கிற இஞ்சி ஏலக்காட வாசம் எல்லாமே மிக்ஸ் ஆகி நல்ல காரசாரமான ஒரு டீ வந்து ஈஸியாக கிடைக்கும். பால் நல்லா இது மாதிரி கொதிச்சு வரும்போது வீடியோவில் பார்க்குற மாதிரி ஒரு ஸ்பூன் வச்சு நல்லாவே உயர்த்தின மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. இது மாதிரி மிக்ஸ் பண்ணும்போது ஒரு scientific ரீசன் இருக்குது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஆக்சிஜனோட இந்த டீயும் சேர்ந்து மிக்ஸ் ஆகும்போது அதில் கிடைக்கிற டேஸ்ட் வந்து டபுள் ட்ரிபிளாக நமக்கு கிடைக்கும். ஸோ முடிஞ்ச வரைக்கும் இந்த டிப்ஸை கட்டாயமாக ஃபாலோ பண்ணிக்கொள்ளுங்க. ரெண்டு முறை நல்லாவே இது மாதிரி நல்லா கொதிச்சு வந்ததுக்கு அப்புறமா லோ ஃப்ளேமில் ஒரு நிமிஷத்துக்கு வச்சுக்கொள்ளுங்க. அந்த சந்தர்ப்பத்தில் உங்களுக்கு டீக்கு எந்த அளவுக்கு சீனி தேவையோ சீனியை சேர்த்துக்கொள்ளலாம். நான் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீனி சேர்த்துக்கிறேன். இப்போ டீட கலர் பார்த்தீங்கன்னா எக்ஸாக்டாக நல்லாவே அழகான கலரில் நமக்கு கிடைச்சிருக்குது இல்லையா? ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு ஸ்ட்ரைனர் வச்சு டீ எல்லாத்தையுமே வடித்து எடுத்துக்கலாம். இது மாதிரி டீயை வடிக்கும் போதே அதில் இருந்து வர்ற ஆவியில் அந்த டீட வாசம் ஏலக்காய் இஞ்சியோடு சேர்ந்து வீடு ஃபுல்லாகவே மணக்கும் பாருங்கள், அட்டகாசமாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக இதே மெத்தடில் நீங்கள் டீ செஞ்சு பாருங்கள், வீட்டில் உள்ளவங்க எல்லாருமே அசந்துடுவாங்க. இதே மாதிரி நல்ல காரசாரமான ஒரு டீ மில்க் பவுடரில் செய்யணும் அப்படின்னா ஆல்ரெடி நம்மளோட சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கிறேன். அதோட லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், கண்டிப்பாக செக் பண்ணி பார்த்துக்கொள்ளுங்க. அண்ட் இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் என் சேனலில் புதுசாக நீங்கள் வீடியோ பார்க்குறீங்களா இருந்தால் நீங்கள் பார்க்குற இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் என் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. ஸோ இதே போல் இன்னும் ஒரு அழகான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ ஒன்றில் உங்கள் எல்லாரையுமே சந்திக்கும் வரை டேக் கேர், பபாய்.